அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களுடைய விருப்பங்களை ஆசைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய எந்திரத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மிகவும் பழமையான அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இதை பயன்படுத்தி பலர் வெற்றி கண்டுள்ளனர். நீங்களும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவில் நாங்கள் பதிவு செஞ்சுருக்கோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருடைய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, தங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறாமலே இருக்கும். தான் விரும்பும் நபர்கிட்டேருந்தோ அல்லது தான் காதலிக்கும் காதலிக்கிட்டேருந்தோ அல்லது கணவன் கிட்டேருந்தோ அல்லது மனைவி கிட்டேருந்தோ தங்களுடைய விருப்பங்கள் ஒரு சில விருப்பங்கள் நிறைவேறாமலே இருக்கும். அந்த மாதிரியான விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு இந்த வசிய முறையை கையாளுங்க. இது உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய எந்திரம். பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆண் பெண் வசியத்திற்கு உரியது, உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி தரக்கூடியது, மிக விரைவாக வேலை செய்யக்கூடியது. இதற்கு தேவையானது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஒயிட் கலர் பேப்பர். நான் வந்து பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக. பட் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய கலர் வந்து பார்த்திங்கனாக்கா ஆரஞ்சு அல்லது சிகப்பு. ஸ்கெட்ச் பென்னோ பால் பென் பெனாவோ பயன்படுத்தலாம். கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சிகப்பு கலர் அல்லது ஆரஞ்சு கலர் பேனாக தான் பயன்படுத்தணும், வேறு எதுவும் பயன்படுத்தக்கூடாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணவே கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது வந்து காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ண வேண்டிய ஒரு வசிய முறை. வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம், ஆனால் காலை நேரத்தில் பண்ணக்கூடியது. ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி கட்டங்கள்லாம் நீங்கள் போட்டுக்கோங்க. முதல்லையே ஒயிட் கலர் பெயிண்ட் பேப்பரில், பயன்படுத்தாத பேப்பரில் ஆரஞ்சு கலரோ ரெட் கலர் பேனாவாலேயோ நான் ஃபில் பண்ணி காமிக்கிற மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன் அதை தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நீங்கள் பண்ணுங்கள். முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து நீங்கள் வந்து 786. அதுக்கப்புறம் இந்த இடத்துல அலிஃப், இந்த இடத்துல லாம், இந்த இடத்துல மீம், இந்த இடத்துல ரே அப்படிங்கிற அரபி எழுத்து, இந்த இடத்துல தால் அப்படிங்கிற அரபி எழுத்து. இதில் இருக்கிற மாதிரியே நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் இந்த கட்டம் காலியாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க கேட்டிங்கன்னா, இந்த கட்டத்தில் உங்களுடைய விருப்பத்தை எழுத போகிறீங்க. உங்களுடைய காதலி உங்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு, என்னுடைய காதலி என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேர் அம்மா பேர் எழுதுங்க. கணவர் சரியில்லைனாக்கா கணவர் திருந்த வேண்டும், என்னிடம் அன்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு எழுதலாம். புதுசாக லவ் பண்ணுறவங்க பெண்ணோட பேர் போட்டு அவங்க என்ன காதலிக்கும் அப்படின்னு எழுதலாம். இது முழுக்க முழுக்க கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் காதலன் காதலி ஒற்றுமைக்கும், மற்றபடி வியாபாரத்துக்கோ மற்ற விஷயங்களுக்கோ பயன்படுத்தினா பலன் தராது. ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்படி உங்களுடைய விருப்பத்தை இங்கே எழுதினப்புறம் நீங்கள் இதை மடிச்சுக்கோங்க. எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக மடிச்சுக்கிட்டு டேப் போட்டு சுற்றி இதை நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளேயே ஏதாவது ஒரு பாரமான பொருளுக்கு கீழே வச்சுருங்க. வீட்டுக்குள்ளேயே எங்கேயாவது ஒரு பாரமான பொருள், அம்மிக்கலோ பீரோ கடியிலையோ அல்லது கட்டிலுக்கீழே வச்சுட்டிங்கனாக்கா உடனடியாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இம்மிடியட் பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பயன்படுத்தி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.